அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த பதிவில் காண்பது கார்த்திகை விழாவின் முதல் நாளான பரணி நட்சத்திரத்தில் ஏற்றப்படும் பரணி தீபம் ஏன் ஏற்றப்படுகிறது, அதற்கான காரணம்தான் என்ன, பரணி தீபம் எப்படி இந்த உலகிற்கு வந்தது, அதற்கு யார் காரணம், பரணி தீபம் ஏற்றுவதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் செய்கின்ற துன்பம், பாவம் மற்றும் தெரிந்தோ தெரியாமலோ ஏதாவது நாம் செய்கின்ற அத்தனை துன்பங்களுக்கும் இந்த பரணி தீபம் நன்மை அளிக்கும் விதமாக இங்கு ஒருவரின் வாழ்ந்த வாழ்க்கையின் ஒரு கதை வடிவமாக இந்த பதிவின் மூலம் காண்போம். பரணி தீபம் ஏன் ஏற்றுகிறோம், எதற்காக ஏற்றுகிறோம் என்பதை முதலில் தெரிந்து கொள்வோம். கார்த்திகை விழாவின் முதல் நாளான பரணி நட்சத்திரத்தில் ஏற்றப்படும் தீபமே பரணி தீபம். அடுத்த நாள் கார்த்திகை நட்சத்திரத்தில் ஏற்றப்படுவது மகாதீபம். மற்ற மாதங்களில் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தை காட்டிலும் கார்த்திகை பரணி நட்சத்திரம் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாகும். அந்த கால மரபின்படி ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு தாம்பாளத்தில் 5 அகல் விளக்குகள் ஏற்றி பரணி தீபமாக வழிபட்டனர். அமாவாசையை தொடர்ந்து முன்னோர்கள் வழிபாட்டிற்கு மிக உகந்த நாளாக கருதப்படுவது பரணி நட்சத்திர தினமாகும். இந்த நன்னாளில் ஏற்றப்படும் தீபமானது யம தர்மராஜாவுக்காகவும் மறைந்த நம்முடைய முன்னோர்களின் ஆசிகளை பெற்றுத் தருவதற்காகவும் ஏற்றப்படுகிறது. அதோடு நாம் பிறவி எடுத்து வாழும் இவ்வாழ்க்கை முழுவதும் ஒளி நிறைந்த நிம்மதி, தெளிவு, வளம் பெற்று வாழ்வதற்காகவும் இந்த உலக வாழ்க்கை முடிந்த பின் மேலுலகிற்கு செல்லும் பாதையில் இருள் சூழாமல் வழி மாறாமல் ஒளிமயமான பயணம் அமையவும் பரணி தீபம் ஏற்றப்படுகிறது. இந்த பரணி தீபம் வாழ்க்கை நடைமுறையில் எப்படி வந்தது என்றால், முன்னொரு காலத்தில் நசிகேதன் என்ற ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவனுடைய தந்தை மிகப்பெரிய யாகத்தை செய்து கொண்டிருந்தார். அந்த வேள்வி முழுமையான பலனை வழங்க நிறைவு பகுதியில் தானம் செய்வது மரபாக இருந்தது. அதன்படி யாகத்திற்கு வருபவர்களுக்கு தன்னிடம் உள்ள பொருட்கள் அனைத்தையும் தானமாக வழங்கி கொண்டிருந்த அவர் வருபவர்களுக்கு எல்லாம் தன்னிடம் இருந்த பொருட்களை ஒன்றன் பின் ஒன்றாக கொடுத்து வந்ததை பார்த்த நசிகேதன் மிகவும் ஆச்சரியம் அடைந்தான். வரிசையாக இருந்த தான பொருட்களோடு நசிகேதனும் நின்றிருந்தான். அப்போது அவன் என்னையும் சேர்த்து தானம் அளித்து விடுவாரோ என்ற அச்சத்தில், தந்தையே, இதையும் தானம் கொடுக்க போகிறீர்களா என்று ஒவ்வொரு முறை பொருள் கொடுக்கும் போது கேட்டுக்கொண்டே இருந்தான். தந்தையும் பொறுமையாக ஆம் என்று பதிலளித்து வந்தார். அந்த பதிலால் திகைத்து போன நசிகேதன் தொடர்ந்து கேள்விகள் கேட்டபோது அவரது பொறுமை தளர்ந்து போனது. காரணம், தானமாக கொடுக்கும் பொருளிற்கு மகனுக்கு விருப்பமில்லையோ, அதனால்தான் தொடர்ந்து கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருக்கிறானோ என்ற சந்தேகம் எழுந்தது. அந்த கோபத்தில் அவர் தானம் கொடுக்க முற்படுகையில் கடைசியாக மகன் அந்த வரிசையில் நின்றிருந்தான். தன்னைத்தான் தானம் கொடுக்க போகிறார் என்ற அச்சத்தில், தந்தையே, அப்படியென்றால் என்னையும் தானம் கொடுப்பீர்களா என்னை யாருக்கு தானம் செய்ய போகிறீர்கள் என்று நேரடியாக கேட்டான். இருவரும் சரியாக புரிந்து கொள்ளாமல் மகன் கேட்ட கேள்விக்கு சற்றும் யோசிக்காமல் கடும் கோபத்துடன் உன்னை யமதர்மனுக்கே தானம் செய்கிறேன் என்று சொல்லிவிட்டார். அவர் சொல்லிய அடுத்த கணமே நசிகேதன் தன் உயிருடன் இருக்கும் போதே யமலோகம் சென்றான். மேலுலகம் சென்ற நசிகேதனுக்கு யமதர்மராஜா பல வரங்களை அளித்தார். காரணம், அவரது தந்தை செய்த தான தர்மத்தால் நசிகேதனுக்கு இப்படி ஒரு வரம் கிடைத்தது. பெற்றவர்கள் செய்யும் புண்ணியம் பிள்ளைகளுக்கு வந்து சேரும் என்று சொல்வார்களே, அதேதான் நசிகேதனுக்கும் யமதர்மராஜா வரம் கொடுக்க முன்வந்தது. யமதர்மராஜா நசிகேதனை பார்த்து, சொல் மகனே, உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்டதும் நசிகேதன் அமைதியாக நின்று, யமதர்மராஜா, நான் பூலோகத்திலிருந்து யமலோகம் வந்து அடைவதற்குள் 7 லோகங்களை கண்டுவிட்டேன். அந்த யமலோகம் மிக கொடுமையானதாகவும் பெரும் துன்பமானதாகவும் இருந்தது. அதை பார்த்த எனக்கு பல தர்ம சங்கடங்களுக்கு உள்ளானேன். எந்த தவறும் செய்யாத எனக்கே இதை பார்க்கும்போது மனம் பதறியது. ஆனால் மக்கள் எவ்வளவு பெரிய தவறுகள் செய்கிறார்கள். அந்த தவறுகளுக்கேற்ப அவர்களின் ஆன்மா யமலோகம் வர வேண்டும் என்றால் இத்தனை துன்பங்களை அனுபவித்து வர வேண்டும். அதெல்லாம் போகட்டும், அறிந்தும் அறியாமலும் செய்கின்ற பாவங்களுக்கு ஏன் இத்தனை தண்டனைகள் அவர்கள் அனுபவிக்க வேண்டும்? தெரியாமல் செய்கின்ற பாவங்களுக்கு அவர்கள் இறந்த பிறகு அவர்களின் ஆன்மாவானது இருள் நிறைந்த யமலோகம் வரும் வழிகளில் கஷ்டமின்றி வருவதற்கும் இங்கு வந்த பிறகும் துன்பத்தில் சிக்காமல் வாழ்வதற்கும் ஏதாவது வழி உண்டா என கேட்டதும் யமதர்மராஜா மிக ஆச்சரியத்துடன், நீ வரமாக ஏதாவது கேட்கப் போகிறாய் என்றல்லவா நினைத்தேன். சொல்கிறேன் நசிகேதா, யாரொருவர் பரணி நட்சத்திரத்தில் அன்று, அதாவது மகா தீபத்திற்கு முந்தைய நாளில் வருகின்ற பரணி நட்சத்திரத்தில் யார் தீபம் ஏற்றி சிவபெருமானை உள்ளன்போடு வழிபடுகிறார்களோ அவர்கள் பூலோகத்தில் மட்டுமல்ல யமலோகத்திலும் துன்பம் இல்லாமல் வாழ முடியும் என்று கூறி நசிகேதனுக்கு வரத்தை கொடுத்துவிட்டு பூமிக்கு வழி அனுப்பி வைத்தார். இதன் காரணமாகவே பரணி தீபம் அனைத்து இடங்களிலும் ஏற்றப்படுகிறது. இதைத் தொடர்ந்து பரணி தீபம் எப்படி ஏற்ற வேண்டும் என்றால், பரணி தீபம் ஏற்றுவதற்கு ஒரு தாம்பூலத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் கோலமிட்டு 5 அகல் விளக்குகளில் மஞ்சள் குங்குமம் தொட்டு வைத்து நெய் ஊற்றி தீபமாக மாலை நேரத்தில், அதாவது மாலை 6:30 மணிக்கு மேல் 5 விளக்குகளையும் வட்ட வடிவமாக வைத்து பரணி தீபம் ஏற்ற வேண்டும். குறிப்பாக புதிதாக ஏற்றுபவர்கள் குறைந்தபட்சம் 3 ஆண்டுகளில் 3 முறையாவது ஏற்ற வேண்டும். பரணி தீபம் ஏற்றும் போது வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் சிவபெருமானை நினைத்து ஏற்றி வாருங்கள். உங்களுக்கு யமதர்மராஜாவின் அருளும் சிவபெருமானின் அருளும் ஒன்றாக சேர்ந்து அவர்களின் ஆசிர்வாதம் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். ஓம் நம சிவாயா. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.